ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஓகே. இன்றைக்கி எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் வந்து குடும்பத்தில் நிறைய சண்டை வரும் பார்த்துக்கோங்க. எந்த நேரமும் வந்து அடிச்சுக்கிட்டும் பிடிச்சிக்கிட்டும் அவ்வளோ சண்டை கட்டிகிட்டு இருப்பாங்க. அதே ஃபேமிலியில் வந்து ஒரு மாமியார் வந்து வீட்டில் இருக்காங்க. அந்த வீட்டில் வந்து மா மருமக வந்து வெளியில் போயிட்டாங்க. அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா வந்து அந்த மாமியார் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன உன் உன் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இதை வந்து நீ என்னன்னே பார்க்க மாட்டியா? உன் மருமக என்ன அவ்வளோ வாய் பேசிகிட்டு இருக்கா? உன் மருமகளை நீ கண்டிச்சு வைக்கவே மாட்டியா? அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரம்மா வந்து இந்த அம்மாட்ட வந்து கேட்குறாங்க. நீ வந்து ஏன் இப்படிலாம் மருமகளை கண்டுக்காமல் இருக்க? மருமகளை வந்து எப்போவுமே நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும், அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு கீழே வச்சுக்கணும் அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்க. அதாவது வந்து மருமகளை பேசவே விடக்கூடாது, எப்போவுமே உன் வீட்டில் உன் ஆதிக்கம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும், நீ வந்த புதுசில் நீ விட்டு கொடுத்த அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க ஏறி உட்காந்துக்குவாங்க அப்படின்னு வந்து, அதாவது பக்கத்து வீட்டுக்காரம்மா வந்து இந்த அம்மா கிட்ட வந்து அவ்வளோ சொல்லித்தராங்க மாமியார் மருமகளை பற்றி. மருமகளை நீ இப்படி வச்சுக்கணும் அப்படி வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த அந்த அம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த அம்மா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? எனக்கும் என் மருமகளுக்கும் ஆயிரம் விஷயம் இருக்கும், அதில் தலையிடுறதுக்கு நீங்கள் யார்? நாங்கள் இன்றைக்கி அடிச்சுக்குவோம், நாளைக்கு நாங்கள் பிடிச்சிக்குவோம், அது எங்கள் குடும்ப விஷயம், இனிமேல் என் குடும்ப விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை வந்து அந்த மாமியார் வந்து சொல்லிட்டாங்க. அது பார்த்தா ஒரு வார்த்தை தான். ஆனால் அந்த வார்த்தையிலேயும் அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மாவுக்கு மூஞ்சில அடித்த மாதிரி ஆயிடுச்சு. இது உண்மைதாங்க. இது வந்து பேசி பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபேமிலியில் இருக்குது. சண்டை கட்டுறாங்க அப்படின்னா மூணாவது ஆளுங்களை வந்து வீட்டுக்குள்ளே விடவே கூடாது. நீங்கள் சண்டை கட்டிக்காங்க, எதாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கணுமே தவிர வெளியில் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்தவங்கள வந்து நுழைய விடக்கூடாது. அவங்க வந்து பேசுகிற அளவுக்கு நம்ம வச்சுக்கூடாது. அவங்க வந்து பேசுகிறப்பமே வந்து நோஸ் கட் பண்ணி அனுப்பிச்சிடணும். என் ஃபேமிலி, என் மருமக, என் பையன், நாங்கள் என்ன வேணாலும் பேசுவோம், நீ தலையிடாத அப்படின்னு சொல்லி பேசி அனுப்பிச்சி விட்றணும். அப்படி இருந்துட்டால் இவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். வர்ற அம்மாவோட அந்த பேச்சுக்கு அந்த அம்மாவோட பேச்சை கேட்டு இந்த அம்மாவும் பேச்சை கேட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பம் கண்டிப்பாக பிரிஞ்சு போயிடும். அதே மாதிரி எல்லா மாமியாருமே மருமகளை வந்து தயவு செஞ்சு விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் சண்டை கட்டுங்க, அதே மாதிரி அவங்களும் உங்க கூட சண்டை கட்டிக்கிட்டு, ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே மூணாவது ஏன் உங்கள் பையன் கூட வரக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் உங்கள் ரெண்டு பேருக்கும் பாண்டிங் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.